கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் பனிரெண்டு. கடந்த நிகழ்ச்சியில் திருமுழுக்கு யோவான் விண்ணரசின் வருகையை அறிவித்தல் மற்றும் இயேசு திருமுழுக்கு பெறுதல் போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்தோம். இன்று இயேசு சோதிக்கப்படுதல் நிகழ்ச்சியை சற்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். இயேசு சோதிக்கப்படுதல். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று வரையிலும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதிமூன்று வரையிலும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று வரையிலும் பார்க்கலாம். யோவான் நற்செய்தியாளரை தவிர மற்ற மூன்று நற்செய்தியாளர்களும் இந்த நிகழ்வை எழுதி வைத்திருந்தாலும் நற்செய்தியாளர் மார்க்கு இந்நிகழ்வை மிகச் சுருக்கமாகவே எழுதியிருக்கிறார். நற்செய்தியாளர்கள் மத்தேயுவும் லூக்காவும் இந்த நிகழ்ச்சியை ஒரே விதமாக சுருக்கமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்று நாம் அதை விரிவாக பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். பாலை நிலத்தில் ஒரு வகையான குகை இருந்தது. இயேசு அதற்குள் ஒரு கல்லை எடுத்துச் சென்று அதன் மேல் அமர்ந்திருந்தார். அந்த குகை போன்ற பாறையில் சாய்ந்திருந்தார். எரியும் வெயிலிலிருந்து இவ்வாறு அவர் தம்மை காத்து கொண்டார். அவர் அமர்ந்திருந்த கல்லை முழங்காலில் இருந்து ஜெபிக்கும் போது முழங்காலுக்கு அடியிலும், இரவில் தூங்கும் போது தலையணையாகவும் பயன்படுத்தினார். இப்படி நாற்பது நாள் உபவாசமாக இருந்து பசித்து களைத்திருந்த போது சாத்தான் ஒரு அராபிய நாடோடி போல் தன் ஆடையால் மூடப்பட்டு மாறுவேட நெடுஞ்சட்டை போன்ற பெரிய சால்வையுடன் தலையில் ஒரு தலைப்பாகையுடன் இயேசுவை அணுகி, நீர் தனியேதான் இருக்கிறீரா என்று கேட்டான். இயேசு சாத்தானை பார்த்தார். ஆனால் பதில் சொல்லவில்லை. சாத்தான் இயேசுவை பார்த்து, எப்படி இங்கே வந்தீர்? வழி தவறிவிட்டீரோ என்று கேட்டான். இயேசு மறுபடியும் அவனை பார்த்தார். ஆனால் பேசவில்லை. சாத்தான் இயேசுவை பார்த்து, என் நீர் பாத்திரத்தில் தண்ணீர் இருந்தால் உமக்கு கொஞ்சம் கொடுத்திருப்பேன். ஆனால் எனக்கே ஒன்றுமில்லை. என் குதிரை செத்துவிட்டது. அதனால் கடவுத்துறைக்கு கால்நடையாகச் செல்கிறேன். அங்கே குடிப்பதற்கு கிடைக்கும். கொஞ்சம் ரொட்டியும் தருவதற்கு யாரையாவது அங்கு தேடிக்கொள்வேன். எனக்கு பாதை தெரியும். என்னோடு வாரும், அங்கே உம்மை கூட்டிக் கொண்டு போகிறேன் என்றான்.
இயேசு எட்டி கூட பார்க்கவில்லை. சாத்தான் இயேசுவை பார்த்து, பதில் சொல்ல மாட்டீரோ? நீர் இங்கே தங்கினால் இறந்து போவீர் என்று தெரியுமா? ஏற்கனவே காற்று வீசத் தொடங்கியுள்ளது. ஒரு புயல் வரப்போகிறது, வாரும் என்று அழைத்தான். இயேசு மௌன ஜபத்தில் தன் கரங்களை இறுக்கி பிடித்திருந்தார். சாத்தான் இயேசுவை பார்த்து, ஆ, அப்போ அது நீர்தானோ? எவ்வளவு நாளாக உம்மை தேடிக்கொண்டிருந்தேன், எவ்வளவு நாளாக உம்மை கவனித்து கொண்டு வந்தேன். நீர் ஞான ஸ்நானம் பெற்றதிலிருந்து நித்தியரை கூப்பிடுகிறீரே, அவர் அதிக தூரத்திலே இருக்கிறார். நீர் இப்பொழுது பூமியில் மனிதர் நடுவில் இருக்கிறீர். நான் அவர்கள் மேல் ஆட்சி செய்கிறேன். அப்படி இருந்தும் உமக்காக நான் வருத்தப்படுகிறேன். உமக்கு உதவி செய்ய விரும்புகிறேன். காரணம், நீர் மிக நல்லவர். ஒரு பயனும் இல்லாத வகைக்கு உம்மை பலியாக்க வந்திருக்கிறீர். உம்முடைய நன்மைத்தனத்தை முன்னிட்டு மனிதர்கள் உம்மை பகைப்பார்கள். அவர்கள் பொன்னையும் உணவையும் சுகத்தையும் தவிர வேறு எதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு பரித்தியாகம், துயரம், கீழ்ப்படிதல் என்ற வார்த்தைகள் இங்கே நம்மை சுற்றி இருக்கிற நிலத்தையும் விட அதிக வறட்சியாக உள்ளன. இந்த தூசியை விட அவர்கள் அதிகம் வறண்டு போய் இருக்கிறார்கள். கடிப்பதற்கு காத்திருக்கும் பாம்புகளும் கிழித்து குதறுவதற்கு காத்திருக்கும் நரிகளும் தான் இங்கே மறைந்திருக்க முடியும். என்னோடு வந்துவிடும். அவர்களுக்காக வேதனைப்படுவதில் பயனில்லை. உம்மை விட எனக்கு அவர்களை அதிகம் தெரியும் என்று சொல்லி இயேசுவின் முன்பாக அமர்ந்து தன்னுடைய காந்த கண்களால் இயேசுவை ஆராய்ந்து இயேசுவை பார்த்து சிரித்தான். இயேசு மௌனமாக மனதில் ஜெபித்தார். சாத்தான் இயேசுவை பார்த்து, நீர் என்னை நம்பவில்லை, அது சரியல்ல. இப்பூமியின் ஞானம் நான் தான். உமக்கு நான் ஆசிரியராயிருந்து எப்படி நீர் வெற்றி பெறலாம் என்பதை காட்ட என்னால் முடியும். பாரும், முக்கியமான காரியம் வெற்றி பெறுவதே. ஒரு தடவை நாம் ஆதிக்கம் பெற்று உலகத்தை வசியம் செய்துவிட்டால் அப்புறம் அவர்களை நாம் விரும்புகிற இடமெல்லாம் இட்டு செல்லலாம். ஆனால் முதலில் அவர்களை எப்படி விரும்புகிறார்களோ அப்படி நாம் இருக்க வேண்டும். அவர்களைப் போல இருக்க வேண்டும். நாம் அவர்களை பாராட்டுவதாகவும் அவர்களுடைய சிந்தனைகளை பின்பற்றுவதாகவும் நம்ப வைத்து அவர்களை கவர்ந்திழுக்க வேண்டும். நீர் இளமையாயும் லட்சணமாயும் இருக்கிறீர். ஒரு பெண்ணை வைத்து ஆரம்பியும். எப்போதுமே பெண்ணை வைத்துதான் ஆரம்பிக்க வேண்டும். நான் அவளை, அதாவது ஏவாளை, கீழ்ப்படியாமல் இருக்கும்படி செய்ததில் ஒரு தவறு செய்துவிட்டேன். வேறு மாதிரி அவளுக்கு ஆலோசனை கொடுத்திருக்க வேண்டும். அப்போது அவளை நான் ஓர் அதிக பயனுள்ள கருவியாக்கி இருப்பேன். கடவுளை வென்றிருப்பேன். நான் அவசரப்பட்டு விட்டேன். ஆனால் நீர்.
உமக்கு நான் கற்றுத்தருவேன். ஏனென்றால் ஒரு நாள் நான் சம்மனசுக்குரிய ஆனந்தத்தோடு உம்மை நோக்கி பார்த்தேன். அதிலுள்ள ஒரு சிறு துகளான அன்பு இன்னும் என்னிடத்தில் உள்ளது. ஆனால் நீர் நான் சொல்வதை கேட்க வேண்டும். என் அனுபவத்தை பயன்படுத்தி கொள்ளவும் வேண்டும். நீர் ஒரு பெண்ணை தேடிக்கொள்ளும். நீர் வெற்றி பெறாத இடத்தில் அவள் வெற்றி பெறுவாள். நீர்தான் புதிய ஆதாம். உமக்கு ஒரு ஏவாள் வேண்டும். எப்படி இருந்தாலும் புலன்களின் நோய்களை நீர் என்னவென்று அறியாமல் அவைகளை எப்படி குணப்படுத்த முடியும்? பேராசை, அகந்தை என்னும் மரம் முளைக்கிற விதை அங்குதான் இருக்கிறது என்பது உமக்கு தெரியாதா? மனிதர்கள் ஏன் ஆதிக்கம் செய்ய விரும்புகிறார்கள்? அவர்கள் எதற்காக பணம் படைத்தவர்களாயும் அதிகாரம் படைத்தவர்களாயும் இருக்க ஆசைப்படுகிறார்கள்? பெண்ணை கொண்டிருப்பதற்காகவே. அவள் ஒரு வானம்பாடி பறவை. ஜொலிக்கிற எதுவும் தான் அவளை கவரும். பொன்னும் அதிகாரமும் பெண்ணை கவர்ந்து இழுக்கிற கண்ணாடியின் இரு பக்கங்கள். அவைகளே உலகத்தில் தீமையின் காரணங்கள். பாரும், ஓராயிரம் வெவ்வேறான குற்றங்களில் குறைந்தது தொள்ளாயிரம் குற்றங்களின் வேர் ஒரு பெண்ணை கொண்டிருக்க வேண்டும் என்ற ஆசையிலோ அல்லது ஒரு மனிதன் இன்னும் திருப்திப்படுத்தாத அல்லது திருப்திப்படுத்த முடியாத ஆசையால் எரிகிற ஒரு பெண்ணின் இச்சையிலோ இருக்கும். வாழ்வு என்பது என்ன என்று நீர் அறிய விரும்பினால் ஒரு பெண்ணிடம் போம். அப்போதுதான் மனிதகுலத்தின் நோய்களை குணப்படுத்தவும் ஆற்றவும் உம்மால் கூடும். உமக்கு தெரியும் பெண்கள் அழகானவர்கள் என்று. அதனினும் இனியது உலகில் எதுவும் இல்லை. ஆண் பிள்ளைக்கு மூளையும் பலமும் இருக்கின்றன. ஆனால் பெண், அவள் நினைவு ஒரு வாசனை. அவளை தொடுதல் மலர்களின் தொடுதல் போல. அவளுடைய வசீகரம் பருக ருசியான திராட்சை ரசம். அவளுடைய பலவீனம் ஒரு பட்டு கைக்குட்டை அல்லது ஒரு மனிதனுடைய கையில் ஒரு குழந்தையின் சுருள் முடி போல. அவளுடைய சீராட்டல் நம்முடைய பலத்தின் மீது ஊற்றப்பட்டு அதை பற்ற வைக்கும் பலம். அவள் அருகில் துயரமும் களைப்பும் கவலைகளும் மறக்கப்படுகின்றன. ஆனால் நான் எப்படிப்பட்ட முட்டாளாய் இருக்கிறேன். நீர் பசியாயிருக்கிறீர். நான் பெண்ணை பற்றி உம்மிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உம்முடைய பலமெல்லாம் போய்விட்டது. அதனால்தான் பூமியின் அந்த வாசனை, படைப்பின் மலர், அன்பை கொடுத்து அதை தூண்டுகிற கனி உமக்கு பயனற்ற பொருளாக தெரிகிறது. ஆனால் இந்த கற்களை நீர் பாரும், எவ்வளவு உருண்டும் மிருதுவாயும் இறங்கும் சூரிய ஒளியால் முலாம் பூசப்பட்டும் உள்ளன. அவை அப்பங்கள் போல் இல்லையா? நீர் இறைமகனாய் இருப்பதால் நீர் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் விரும்புகிறேன் என்பதுதான். அவைகள் இனிய மணமுள்ள அப்பங்களாகிவிடும். வீட்டு பெண்கள் தங்கள் குடும்பங்களின் சாப்பாட்டிற்காக இச்சமயத்தில் அடுப்பிலிருந்து எடுக்கிற அப்பங்களைப் போல இந்த வறண்ட அக்காசி மரங்களும் நீர் மட்டும் விரும்புவதாயிருந்தால் அவை இனிய பழங்களாலும் தேன் போன்ற பேரிச்சம் கனிகளாலும் நிரம்பாதா? திருப்தியாக சாப்பிடும். ஓ கடவுளின் குமாரனே, நீரே பூமியின் எஜமான். பூமியானது உமது பசியை ஆற்றும்படி உமக்கு முன் பணிந்து தன்னையே உம் காலடியில் வைத்துள்ளது. அப்பம் என்ற உடனேயே நீர் வெளிரி நிலை தடுமாறுகிறீரே. பாவம் இயேசு, ஒரு புதுமை செய்யக்கூடாத அளவுக்கு நீர் பலவீனமாகி விட்டீரா? உமக்காக நான் அதை செய்யட்டுமா? உமக்கு நான் நிகரல்ல, ஆனால் என்னால் கொஞ்சம் செய்ய முடியும். ஓர் ஆண்டு முழுவதற்கும் என் எல்லா பலத்தையும் நான் இழந்து விடுகிறேன். அதையெல்லாம் ஒன்று திரட்டுவேன். ஆனால் நான் உமக்கு பணி செய்ய வேண்டும். ஏனென்றால் நீர் நல்லவர். நீர் என்னுடைய கடவுள் என்பது எப்போதும் என் ஞாபகத்தில் உள்ளது. உம்மை அப்படி அழைப்பதை இப்போது நான் பறிகொடுத்து விட்டாலும் கூட உம்முடைய ஜெபத்தால் நீர் எனக்கு உதவும். இயேசு சாத்தானை பார்த்து, பேசாதே, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளுடைய வாயினின்று புறப்படுகிற எந்த வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான் என்றார். சாத்தான் பற்களை கடித்து முஷ்டியை இறுக்கி ஆயினும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த பற்கடிப்பை புன்னகையாக மாற்றி, எனக்கு புரிகிறது, நீர் இந்த உலக தேவைகளுக்கு மேற்பட்டவர். என்னை பயன்படுத்துவது உமக்கு அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு இது வேண்டியதுதான். இப்போ வாரும், வந்து கடவுளின் இல்லத்தில் என்ன இருக்கிறது என்று பாரும். எப்படி குருக்கள் கூட மாம்சத்திற்கும் ஞான காரியங்களுக்கும் இடையே ஒரு சமரசம் செய்வதற்கு மறப்பதில்லை என்பதை நீர் காண்பீர். அவர்களும் மனிதர்கள்தானே, சமனசுகள் அல்லவே. ஒரு ஞான புதுமை செய்யுமே. உம்மை கோவிலின் உச்சிக்கு கொண்டு போகிறேன். அங்கே நீர் மறு உருவடைந்து மிக்க அழகு பெறுவீர். அப்போது நீர் தூதர் படையை கூட்டி அவர்கள் ஒன்றுடன் ஒன்றாக பின்னப்பட தங்கள் இறக்கைகளால் உம்முடைய பாதத்திற்கு மணையாக இருந்து அப்படியே உம்மை முதன்மையான முற்றத்தில் இறக்கும்படி சொல்லும். அதனால் ஜனங்கள் உம்மை பார்த்து கடவுள் இருக்கிறார் என ஞாபகப்படட்டும். ஒருவன் தன்னை சமயா சமயங்களில் வெளிகாட்ட வேண்டும். ஏனென்றால் மனிதனுடைய ஞாபகம் மிக பலவீனமானது. விசேஷமாய் ஞான காரியங்களில் உம்முடைய பாதங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கவும் நீர் இறங்குவதற்கு ஓர் ஏணியாக இருக்கவும் சம்மனசுகள் எவ்வளவோ மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நினைத்து பாரும் என்றான். இயேசு சாத்தானை பார்த்து, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதியாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது என்றார். சாத்தான் இயேசுவை பார்த்து, உம்முடைய காட்சி எதையும் மாற்றாது. கோவில் தொடர்ந்து ஊழல் நிறைந்த ஒரு சந்தை கடையாகவே இருக்கும் என்று நீர் புரிந்து கொள்கிறீர். கோவில் பணியாளர்களின் இருதயங்கள் மேல் ஆதிக்கம் செய்வதற்காக கிழிக்கவும் கிழிக்கப்படவும் செய்கிற விரியன் பாம்புகளின் கூடுகளாக இருக்கின்றன என்று உமது தெய்வீக ஞானம் அறிகிறது. அவை மனித வலிமையினால் தான் கீழ்ப்படுத்தப்படும். சரி, அப்போ வாரும், என்னை ஆராதியும். உமக்கு நான் பூமியை தருகிறேன். உம்மோடு ஒப்பிட்டால் அலெக்சாண்டரும் சைரசும் சீசரும் எல்லாம் பெரிய முந்தைய இன்றைய ஆட்சியாளரும் பரிதாபத்துக்குரிய ஒட்டக வாகனங்களின் தலைவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் உலக நாடுகளையெல்லாம் உம்முடைய செங்கோலின் கீழ் கொண்டிருப்பீர். அந்த ராஜ்யங்களோடு எல்லா செல்வங்களும் பூமியின் எல்லா அழகு பொருட்களும் பெண்கள், குதிரைகள், படைகள், கோவில்கள் எல்லாம் உம்முடையவை ஆகும். நீர் அரசர்க்கெல்லாம் அரசரும் உலகத்தின் அதிபதியும் ஆகும்போது உமது சின்னத்தை எல்லா இடங்களிலும் உம்மால் உயர்த்த முடியும். அப்போது குருக்களும் ஜனங்களும் உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு மரியாதை செய்வார்கள். எல்லா வகுப்பினரும் உம்மை மகிமைப்படுத்தி உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஏனென்றால் நீர் ஒருவரே வலிமையுள்ளவராக, ஒரே ஒருவராக ஆண்டவராக இருப்பீர். ஒரே ஒரு கணம் மட்டும் என்னை ஆராதியும். வணங்கப்பட வேண்டுமென்னும் என்னுடைய இந்த தாகத்தை தீரும். அதுதான் என்னை பாழ்படுத்தியது. ஆனால் அது இன்னும் என்னில் இருக்கிறது. அதனால் நான் காய்ந்து வறண்டு போகிறேன். எனக்குள்ளே எரிகிற இந்த கொடூர ஆவலுடன் நரகத்தின் சுவாலைகளை ஒப்பிட்டால் அவை புதிய காலையின் இளங்காற்றை போல இருக்கின்றன. என் நரகமே இந்த தாகம்தான். கிறிஸ்துவே, ஒரு கணம், ஒரே ஒரு கணம் மட்டும் போதும். நீர் எவ்வளவோ நல்லவர். நித்தியமாய் வதைக்கப்படுகிறவனுக்கு ஒரு கண மகிழ்ச்சி கடவுளாயிருப்பது என்னவென்று நான் உணர்ந்தால் போதும். அதன் பின் உம் பிரமாணிக்கமுள்ள கீழ்ப்படிதலுள்ள ஊழியனாக உம் வாழ்நாள் முழுவதும் உம் அலுவல் எல்லாவற்றிலும் நான் இருப்பேன். ஒரு வினாடி, ஒரே ஒரு வினாடி மட்டும். அதன் பின் உம்மை வதைக்க மாட்டேன். இவ்வாறு கூறிய சாத்தான் முழங்காலில் விழுந்து கெஞ்சினான். இயேசு எழுந்து நின்று, சாத்தானே, அப்பாலே போ, உன் கடவுளாகிய ஆண்டவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணி செய் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது என்றார். சாத்தான் பயங்கரமான வேதனையின் கூக்குரலோடும் விவரிக்க முடியாத பகையோடும் எழுந்து அவனுடைய மூர்க்க கோபமுள்ள புகை உருவத்தில் சபித்து ஊளையிட்டபடியே மறைந்தான். சம்மனசுகள் உடனே வந்து அந்த குகையின் நெருக்கத்தில் தங்கள் இறக்கைகளால் மெல்ல விசிறி ஆகாயத்தை சுத்தப்படுத்தி புதுப்பித்தார்கள். இயேசு பலப்படுத்தப்பட்டு மகிழ்ச்சி அடைந்தார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் பனிரெண்டு இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் முதல் சீடர்களை அழைத்தல், கலிலேயாவில் பணி தொடங்குதல் போன்ற நிகழ்ச்சியை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.